இங்கு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக் அவர்கள் பேசுகின்ற பொழுது அவருடைய பேச்சு நாட்டு மக்கள் விரும்பக்கூடியதாக தேர்தல் மேடைகளிலே அவர் சொன்னதை நிரூபிக்கக்கூடியதாக இருந்தது. எனவே அந்த பேச்சிலே உள்ள அத்தனை அர்த்தங்களும் நிச்சயமாக இந்த நாட்டிலே நடைமுறைப்படுத்தப்படுமாக இருந்தால் அதற்கு வந்திருக்கின்ற நூற்றி ஐம்பத்தி ஒன்பது பாராளுமன்ற உறுப்பினர்கள் நீங்கள் நேர்மையாக உழைப்பீர்களாக இருந்தால் நாங்களும் இந்த எதிர்க்கட்சியில் இருந்து கொண்டு உங்களுக்கு நூறு வீதமான ஆதரவை வழங்குவோம் என்பதிலே எந்த சந்தேகமும் கிடையாது. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக் அவர்கள் இனவாதத்தை பற்றி, இனவாதத்துக்கு இந்த நாட்டிலே இனிமேல் இடமில்லை என்று சொன்னால் அதை நாங்கள் பாராட்டுகின்றோம், வரவேற்கின்றோம்.
ஜனாதிபதியினுடைய மூலாசன உரையிலே மிக தெளிவாக அவர்கள் பேசினார்கள். இந்த நாடு எவ்வாறு முன்னேற்றம் அடைய வேண்டும், அதற்கு தான் செய்யப்பட வேண்டிய வேலை திட்டங்களை தொடர்பாக இந்த அரசாங்கத்தினுடைய வேலை திட்டங்களை முன்வைத்தார்கள். நாங்கள் பாராட்டுகின்றோம். அந்த வேலை நடைமுறைப்படுத்துவதற்கு தேவையான முழு ஒத்துழைப்பையும் ஒத்தாசையை நாங்கள் எப்பொழுதுமே தருவதற்கு ஆயத்தமாக இருக்கின்றோம்.
ஊழலை ஒழிக்க வேண்டும் என்ற அடிப்படைகளிலும் கடந்த காலங்கள் நடந்த ஊழல் செய்தவர்கள் தண்டிக்கப்பட வேண்டும் என்று மக்கள் வாக்களித்ததற்கு அமைய அவைகள் விரைவாக செயல்படுத்தும் பொழுது நாங்கள் முழு ஒத்துழைப்புகளையும் அவர்களுக்கு இந்த அரசாங்கத்துக்கு வழங்குவோம், ஜனாதிபதி அவர்களுக்கு வழங்குவோம்.
இலங்கை தேசத்தின் வரலாற்றில் முன் எப்போதும் இல்லாத வகையில் இன, மத, பிரதேச பேதங்களை கடந்து அனைத்து மக்களாலும் தெரிவு செய்யப்பட்டிருக்கின்ற ஒரு உறுதியான அரசாங்கத்தின் அங்கத்தவனாக இருப்பதில் நான் பெருமகிழ்ச்சி அடைகின்றேன். சிங்களவர்களும் தமிழர்களும் முஸ்லிம்களும் இலங்கையன்றவர்கள் என்ற வகையில் ஒரே தாய் பிள்ளைகள் போல் சேர்ந்து வாழ்கின்ற ஒற்றுமையை கட்டி எழுப்புகின்ற ஒரு நாட்டை காண நாங்கள் ஆவலாயிருக்கின்றோம். ஊழலற்ற, மோசடியற்ற, இலஞ்சமற்ற, இனவாதமற்ற ஒரு நாட்டை கட்டியெழுப்புவோம்.
நாங்கள் எதிர்க்கட்சியில் இருந்தாலும் பாராளுமன்றத்தில் இருந்து அரசாங்கம் முன்னெடுக்கின்ற மக்கள் நலன் சார்ந்த விடயங்களுக்கு நிச்சயமாக ஒத்துழைப்பு வழங்குவோம். அதே நேரம் மக்கள் விரோத செயற்பாடுகளுக்கு எங்களுடைய பலமான எதிர்ப்பினை வழங்குவோம். எதிர்க்கட்சியில் இருந்து அரசு முன்னெடுக்கின்ற எல்லா விடயங்களுக்கும் விமர்சிப்பது இலகுவானது. ஆனால் ஆட்சியினை கைப்பற்றி அதனை நடைமுறைப்படுத்துவது இலகுவானது இல்லை. எனவே இந்த அரசாங்கத்துக்கு மூன்றில் இரண்டு பெரும்பான்மை இருக்கின்றது.
කාලය අවසන් මන්ත්‍රීතුමා.
கட்டாயமாக இவர்களுக்கு காணி உரிமை, வீடு அபிவிருத்தி உரிமைகள் சம்பந்த விஷயங்களை செஞ்சு கொடுங்க. கட்டாயமாக முழுமையான எங்கள் ஆதரவை தரும் என்று.
விசேடமாக காணி உரிமை குறித்து இப்போ இப்பொழுதும் பேசிக் கொண்டிருக்கிறோம். அதற்கான சிறந்த தீர்வினை படிப்படியான இந்த காலப்பகுதிகளிலே தீர்வை பெற்றுக் கொடுப்பதற்கான வழிவகைகள் அமைக்கப்பட்டிருக்கிறது. வீட்டு திட்டமும் அதே போல தற்காலிகமான வீட்டு திட்டங்கள் அல்ல, உரித்துடைய காணி உரிமையோடு கூடிய வீட்டு உரிமையும் வழங்கப்படுவதோடு பொருளாதாரத்திலே அதிகமாக பங்களிப்பு செய்கின்ற மலையக பெண்கள் அவர்கள் மிகவும் புறக்கணிக்கப்பட்டு பின்தாங்கப்பட்ட நிலைகள் இருக்கின்றது. இவற்றுக்கான தீர்வாக எங்களுடைய தேசிய மக்கள் சக்தியினுடைய வேலை திட்டங்களில் தீர்வினை வழங்கப்பட்டிருக்கு.
ஜனாதிபதி அவர்களின் அக்கராசன உரையின் மூலம் இந்த நாட்டிலே இனவாதம் மதவாதமற்ற ஒரு சுவிட்சமான ஒரு நாட்டை உருவாக்குவதாக அவர் தெரிவித்த கருத்தை நான் இந்த இடத்திலே வரவேற்கின்றேன், பாராட்டுகின்றேன். புரையோடி போயிருக்கின்ற இனப்பிரச்சனைக்கான அந்த தீர்வை அவரது உரையிலே கூறாது விட்டதையிட்டு நாங்கள் மிகவும் கவலை அடைகின்றோம். வடக்கு பிரதேசத்திலே பிரதேச செயலகத்துக்கான கேபினட் அப்ரூவல் கிடைத்தும் கூட நான் நினைக்கின்றேன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி மூன்றாம் ஆண்டு அமைச்சரவை அனுமதி கிடைத்தும் கூட இற்றவரையிலே அதற்கான அந்த முழு அதிகாரம் கொண்ட அதிகாரம் வழங்கப்படாமல் இருக்கின்றது. கணக்காளர்களுக்கா கணக்காளருக்கான நிரந்தர நியமனம் அங்கே இருக்கின்ற பொழுதிலும் கூட இற்றவரையிலும் கூட கணக்காளர் என்பது அங்க அங்கு வராமல் இருக்கின்றார்.
நாங்கள் இப்பொழுது இப்பொழுது மிகவும் அழுத்தமாக தெரிவிக்கின்ற கருத்து ஒரு ஒன்று இருக்கின்றது. இனவாதம் இனியும் வேண்டாம் என்கின்ற கருத்து. தொடர்ச்சியான இனவாதம், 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 இனவாதம். தமிழ் மக்கள், முஸ்லிம் மக்கள் பாதிக்கப்பட்டார்கள், நசுக்கப்பட்டார்கள், அடிக்கப்பட்டார்கள், வஞ்சிக்கப்பட்டார்கள். அந்த விடைக்களிப்பின் காரணமாகவே முழு நாட்டில் வாழ்கின்ற மக்களும் இன்றைக்கு தேசிய மக்கள் சக்தியை அரவணைத்துக் கொண்டிருக்கின்றார்கள். மலையகத்தில் வாழ்கின்ற மக்கள் எங்களுடைய பரம்பரை இருநூறு வருடங்களுக்கு மேலாக இன்னமும் கூட கொத்தடிமைகளாட்டம் வாழுகின்ற மக்கள், தோட்ட தொழிலாளர்களுடைய பிரச்சனை சம்பந்தமாகவும் சரி, அவர்களுடைய வீட்டு பிரச்சனை சம்பந்தமாக எடுத்தும் சரி, அவருடைய காணி பிரச்சனை எடுத்துக்கொண்டாலும் சரி, அவருடைய சம்பள உயர்வு பிரச்சனை எடுத்துக்கொண்டாலும் சரி, அவருடைய சுகாதாரம், கல்வி போன்ற பிரச்சனைகள் தொடர்பாகவும் இவை கூடுதலான கரிசனை செலுத்துகின்ற ஒரு ஒரு அரசாங்கமாக இன்றைக்கு நாங்கள் மாற்றமடைந்திருக்கின்றோம்.
ගරු මන්ත්‍රීතුමා, ඔබතුමාගේ කාලය අවසానයි.
அந்த வகையில் காணாமல் போனவர்கள் தொடர்பாக மிகவும் ஆழமாக எங்களுக்கும் தெரியும்.
Honorable member, please wind up.
அந்த வகையில் அவைகள் சம்பந்தமாகவும் கூடுதலான கரிசனையோடு எதிர்வரும் காலங்கள் செயற்படுவோம்.